வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம தாயின் முகமே மறந்து போயிற்றே அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே ஒரு நல்ல சுவாரஸ்யமான மருத்துவ தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். நான் பத்தாவது படிக்கும்போது ஒரு செய்தி துணுக்கு படித்தேன். அது என்னென்னா, ஒரு இளைஞனுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு. ஒரு விபத்தில் அடிபட்டனால அவர் வந்துட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் குணமாகறாரு. பிழைக்கவே மாட்டார்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு குணமாகறாரு. அவரை பார்க்குறதுக்காக வேண்டி அவங்க அம்மா வேகமாக அந்த ஐசியூ ரூமுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு அவங்களுக்கு உணர்ச்சி ததும்பலில் இருக்கிறாங்க. அவங்களால பேசக்கூட முடியல. தன்னுடைய மகனை வந்துட்டு நெற்றியில் வருடி ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு, பரவாயில்ல மகன் ஏதோ பொழைச்சிட்டான், நம்ம இறந்துருவான்னு நினச்சிட்டு இருந்தோன்ட்டு அந்த உணர்ச்சி ததும்பலை பேசவே முடியல அவங்களால. அவங்க வெளில வந்துட்டாங்க. கொஞ்சம் நேரம் பார்க்க அனுமதிச்சனால பார்த்துட்டு வந்துட்டாங்க. மகனும் பெருசாக வந்துட்டு எந்த ரியாக்ஷனும் அவங்கள்ட்ட காட்டல, அம்மான்ட்டு எதுவுமே பேசலை. அவங்க சரி உடம்பு சரியில்லாமல் இருக்கனால ஏதோ குழப்பத்தில் இருப்பான் போலன்னு சொல்லி நினச்சிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் சரி பையனுக்கு ஏதாவது கூழ் ஏதாவது காய்ச்சிட்டு போகலாம், ஏதாவது சமைச்சிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு வராங்க. அவங்களுக்கு திடீர்னு ச்சே பையன்கிட்ட நம்ம பேசாமே வந்துட்டோமே, ஏதோ ஒரு வார்த்தையாவது பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செவிலியருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பண்ணி இந்த மாதிரி நான் வந்துட்டு பேசாமே வந்துட்டேன், என் பையனுக்கு கொஞ்சம் ஃபோன் கொடுங்க நான் பேசுகிறேன்னு சொல்லவும் ஃபோன் செவிலியர் கொடுக்குறாங்க. அந்த பையன் பேசுகிறான். ஹலோன்னு அவங்க அம்மாவோட குரல் கேட்ட உடனே அந்த பையன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறான் பயங்கரமாக. அம்மா நீ தான் என்னை பார்க்க வருவேன்னு நினச்சிட்டு இருந்த, நீ என்னம்மா ஃபோனில் பேசிகிட்டு இருக்க, இது எவ்வளோ பெரிய விஷயத்துலேருந்து நான் தப்பிச்சு வந்திருக்கேன், நீ என்னை பார்க்க ஓடி வருவேன்னு பார்த்தா நீ ஃபோன் பேசிகிட்டு இருக்கியா, ஏம்மா என்னை பார்க்க வரலன்ட்டு அவன் அழு அழுன்னு அழுகிறான். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. என்னடா இவன் நம்ம போய் பார்க்கும்போது எந்த எதுவுமே பேசலை, எதுவுமே என்ன ரியாக்ஷனும் ஒன்றுமே இல்லை முகத்தில், இப்போ வந்துட்டு அழுகிறானே அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாயிடுது. என்னாச்சோன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதை டாக்டர்கிட்டையும் போய் சொல்கிறாங்க. திரும்ப டாக்டரு அவங்க அம்மாவை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பையும் அவனுக்கு வந்து அவங்க அம்மாவை அடையாளம் கண்டுபிடிக்க தெரியலையாம். ஆனால் குரல் பேசின உடனே வந்துட்டு அவங்க அம்மா தான் க கண்டுபிடிச்சி அவங்க அம்மாட்ட அழுகிறான். இதோடு அந்த செய்தி வந்து முடிஞ்சிருச்சு. எனக்கு உடனே ஆ இது என்னடா இது எப்படி எப் ஏன் அவனுக்கு முகம் அடையாளம் தெரில, குரல் மட்டும் அடையாளம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருந்தேன். ஆனால் செய்தி துணுக்கு அவ்வளோதான், கொஞ்சோன்னு செய்தி கொடுத்துருந்தாங்க. அதோடு அந்த பேப்பர் முடிஞ்சிருச்சு. இது என்னவா இருக்குன்னு யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது அப்படியே காலம் உருண்டோடிச்சு. நான் வந்து முதலாவது எம்பிபிஎஸ் சேர்றோம். அதில் உடலியங்கள் அப்படின்ற ஒரு பாடம் இருக்குது, ஃபிசியாலஜி. அங்கே தான் அந்த பத்தாவதில் படித்த செய்தி துணுக்குக்கு எனக்கு பதில் கிடைத்தது. அதை தான் உங்களோட இப்போ பகிர்ந்துக்க போகிறேன்.
நம்மளுடைய மூளை இருக்கு இல்லையா, நம்ம முன்னாடி இயற்கையின் அதிசயத்தில் நிறையா மூளையினுடைய அதிசயங்கள் பார்த்துருக்கோம். அதே போல தான் மூளையினுடைய ஒரு அதிசயம் வந்து முகங்களை அடையாளம் காண்பது. எத்தனையோ முகங்கள் பார்க்குறோம், கோடிக்கணக்கான முகங்களை நம்ம பார்க்குறோம் இல்லையா? எல்லா முகங்களையும் ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு வாய் தான், பெருசாக எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் நமக்கு வந்து தெரியுது, இது அம்மா, இது அப்பா, இது சகோதரன் சகோதரி, இது கூட வேலை பார்க்குறவங்க, எவ்வளவு முகத்தை நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிறோம் இல்லையா? இதுக்கு எது உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த மூளை இருக்கு இல்லையா, இப்போ இது வந்துட்டு முன்மூளைன்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியா முன்மூளைன்னு சொல்லுவாங்க. இது நடுமூளை, இது பின்மூளை, இது ரெண்டு பக்கமும் பக்கவாட்டு மூளைன்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த பக்கவாட்டு மூளையில் இதுக்கு வந்து டெம்பரல் லோப்னு சொல்லுவாங்க. இது ஃப்ரான்டல் லோப், இது ஃப்ரான்டல் லோப், இது பரைட்டல் லோப், இது ஆக்சிபிட்டல் லோப், இது டெம்பரல் லோப். ஓகே, இதில் நமக்கு இன்ஃபீரியர் டெம்பரல் லோப், இன்ஃபீரியர்னா கீழே. ஸோ பக்கவாட்டு மூளையுடைய கீழ்ப்பகுதியில், அதுவும் முக்கியமாக வலது பக்க மூளையில், மூளை வந்து வலது பக்க மூளை இடது பக்க மூளைன்னு பிரிப்பாங்க. அதில் டாமினன்ட் அப்படின்ற மாதிரி எது ஆதிக்கம் செலுத்துது, எது வந்து நான் டாமினன்ட் ஹெமிஸ்பியர், இதை பற்றி நம்ம இன்னொரு பகுதியில் பேசுவோம். பெரும்பாலும் வலது பக்கம் இருக்கிற கீழ்ப்பகுதி பக்கவாட்டு மூளை, அதாவது ரைட் இன்ஃபீரியர் டெம்பரல் லோப் இல்லையா, face recognising area, fusiform face area, இந்த மாதிரி நிறையா பேர் இருக்குது. சரியா? Fusiform face area or face recognising area or otherwise right inferior temporal lobe. இதுதான் வந்துட்டு நம்ம எத்தனையோ முகங்களை பார்த்தாலும் அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு அடையாளம் வச்சு நமக்கு அந்த அந்த பதிவுகளை பதிஞ்சு வைக்குது. சரியா? இப்போ அந்த பையனுக்கு என்ன நடந்திருக்கலாம்? ஆக்சிடெண்ட்டில் இந்த ரைட் இன்ஃபீரியர் டெம்பரல் லோபில் ஏதோ ஒரு வீக்கமோ இல்லை அதுக்கான ரத்த ஓட்டம் போகாமல் இருக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைனால அவனுக்கு வந்து இந்த மாதிரி முக அடையாளம் காண முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி இந்த இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு படிக்க ஆரம்பிச்சும்போது தான் ஒரு கண்டிஷன், அதுக்கு பேர் என்ன அப்படின்னா PROSOPAGNOSIA அப்படின்ற ஒரு PROSOPAGNOSIA அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா face blindness, அதாவது முகம் மட்டும் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். சரிங்களா? அடையாளம் காண முடியாமல் இருக்கும். ப்ரோசோபக்னோசியானா என்னது அப்படின்னா, ப்ரோசோபான் அப்படின்றது ஒரு கிரேக் வேர்டு, அக்னோசியான்றது ஒரு கிரேக் வேர்டு தான். ப்ரோசோபான்னா ஃபேஸு, அக்னோசியானாக்கா லேக் ஆஃப் நாலேஜ். ஓகே, இப்போ இந்த முகத்தை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு கண், மூக்கு, வாயின்னு கண்ணெல்லாம் தெரியும். ஆனால் இது யாருடைய முகம், அந்த முகத்துக்குரிய அர்த்தங்கள், அந்த முகம் யாருடையது, அவங்க சிரிக்கிறாங்களா முறைக்கிறாங்களா, இந்த மாதிரி எந்த எதை எதை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியாது.
இந்த PROSOPAGNOSIA வந்து வெவ்வேறு விதமாக பேஷண்ட்ஸுக்கு வரலாம். எப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்துட்டு சுத்தமாக முகத்தில் கண்ணு மூக்கு வாய் இருக்கிறது கூட தெரியாது. அப்படி முகம் வந்து பிளாங்காக ஒரு ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரியும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு கண் காது மூக்குன்னு தெரியும், ஆனால் அது யாருடைய முகம்னு மட்டும் கண்டுபிடிக்க தெரியாது. ஒரு சிலருக்கு ஏற்கனவே ஃபெமிலியர் முகங்கள், அதாவது ஏற்கனவே தெரிஞ்ச முகங்கள் தெரியும். புதுசாக நம்ம பழக பழகிற பழகிற முகங்களுக்கு நடுவில் இருக்கிற வித்தியாசத்தை அவங்களால உடனே தெரிஞ்சுக்க முடியாது. இது ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க, கன்ஜெனிட்டல், அக்வயர்ட். கன்ஜெனிட்டல்னால் என்னது? பிறவியிலிருந்தே வருது. இப்போ பிறக்கும் பொழுதே அந்த மாதிரி டிசார்டரோட பிறப்பாங்க. அவங்களுக்கு வந்து மெயினாக ஜெனட்டிக் மியூட்டேஷன், அதாவது மரபியல்லையே கடத்தப்படுது இந்த நோய். ஜெனட்டிக் மியூட்டேஷன் ஆர் டெலீஷன் சொல்லிட்டு மரபியல்லையே அந்த ஜீன்லேயே ஏதோ சில மாற்றங்கள் ஏற்பட்டு பிறப்பிலிருந்தே இருக்குது. இதுதான் வந்து கன்ஜெனிட்டல் PROSOPAGNOSIA. அக்வயர்டு அப்படின்னா பிறக்கும் பொழுது நல்லா பிறக்கிறாங்க, பாதியில் ஏதோ ஒரு காரணத்தினால. எந்தெந்த காரணத்தினால? இப்போ நம்ம அந்த செய்தி துணுக்கில் படித்த மாதிரி விபத்துகள், தலையில் அடிப்பட்ட அந்த பர்டிகுலர் ஏரியா, அதாவது நம்ம சொல்ல ஃபியூசிஃபார்ம் ஃபேஸ் ஏரியான்னு சொல்லப்படுற அந்த ரைட் இன்ஃபீரியர் டெம்பரல் லோபில் அடிபட்டிருக்கலாம், இல்லை ரத்த ஓட்டம் போகாமல் இருக்கலாம், இல்லைன்னா ஸ்ட்ரோக்கு, பக்கவாதம்னு சொல்கிறோம் இல்லையா, ஏதோ ஒரு செரிப்ரல் ஆர்ட்ரி மூளைக்கு போகிற தமனியில் அந்த இடத்துக்கு சப்ளை பண்ணுற தமனியில் ஏதோ ஒரு அடைப்பு ஏற்படலாம், ஸ்ட்ரோக்கு. அந்த மாதிரியும் நமக்கு பிறக்கும்போது நல்லா இருந்துட்டு நடுவில் நமக்கு அந்த மாதிரியான PROSOPAGNOSIA, face blindness வந்து வரலாம். ஸோ ஸ்ட்ரோக் மூலமாக வரலாம், ஆக்சிடெண்ட்டில் வரலாம், அந்த இடத்துல டியூமர் ஏதாவது ஒரு புற்றுநோய் கட்டி வந்துச்சுனாலும் இந்த கண்டிஷன்ஸ் ஏற்படலாம். சரி, இதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, பெரும்பாலும் மரபணுக்களால் கன்ஜெனிட்டலாக வர்றதுக்கு எந்த வைத்தியமும் கிடையாதுன்றது தான் இப்போ வரைக்கும் உள்ள தகவல். இப்போ விபத்து இந்த மாதிரி விஷயங்களில் பிற பிறக்கும் பொழுது நல்லா பிறந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வருது இல்லையா விபத்துக்களால், அது வந்துட்டு ஒரு சிலருக்கு தானாகவே குணமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, அந்த வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய அந்த ரத்த ஓட்டம் ஓரளவுக்கு சீராகும் பொழுது தானாகவே குணமாகிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவும் ரொம்ப கம்மின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களை இந்த face blindness, PROSOPAGNOSIA அப்படின்ற இந்த தகவலை நான் நிறையா படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்மளோட இயற்கையின் ஒரு அதிசயத்தில் கோடிக்கணக்கான முகங்களை அடையாளம் காண்பது கூட நமக்கு ஒரு கடவுள் கொடுத்த பெரிய அதிசயம்தான் இல்லையா? எத்தனை முகங்களை பார்த்துக்கிறோம், அவ்வளவு முகங்களுக்கும் நம்ம மூளையில் ஒரு இடத்துல ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அந்த முகங்களோட தொடர்புடைய உணர்வுகளும் நமக்கு ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஒரு முகத்தை நினச்சோன்னே அவங்களோட தொடர்பு படுத்தி நம்ம எத்தனையோ விஷயங்களை யோசிக்கிறோம் இல்லையா? இந்த முக அடையாளம் காண்பதுன்றது இயற்கை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம். அதுக்கு எந்த ஏரியா உதவுதுன்னா ரைட் இன்ஃபீரியர் டெம்பரல் ரோப், வலது பக்கம் பக்கவாட்டு மூளையோடைய அடிப்பகுதி. இந்த இப்படி முகங்களை அடையாளம் காண முடியலை அப்படின்னா அந்த கண்டிஷன் பேர் என்ன? PROSOPAGNOSIA or face blindness. சரியா நண்பர்களே, இன்றைக்கி இந்த அறிவியல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி நண்பர்களே.